வணக்கம். தந்தியின் பாட்காஸ்ட் செய்திகளை வாசிப்பது தனலட்சுமி. முதலில் தலைப்புச் செய்திகள். பாகிஸ்தானிடம் அணுகுண்டு உள்ளதாக கூறும் காங்கிரசுக்கு அதை பராமரிக்க அவர்களிடம் பணம் இல்லை என்பது தெரியவில்லையே. உத்தரப்பிரதேச மாநிலம் ஹமீர்பூரில் பிரச்சாரம் செய்த பிரதமர் மோடி பேச்சு. என் மகனை உங்களிடம் ஒப்படைக்கிறேன், என்னை ஏற்றுக்கொண்டது போல் அவரையும் ஏற்றுக்கொள்ளுங்கள். உத்தரப்பிரதேச மாநிலம் ரேபரேலியில் ராகுல்காந்திக்காக சோனியா காந்தி உருக்கமான பிரச்சாரம். தமிழகத்தில் நூறு யூனிட் இலவச மின்சாரம் ரத்து செய்யப்படும் என பரவும் தகவல் வதந்தி. வீட்டை உரிமையாளர் வாடகைக்கு விட்டிருந்தாலும் மானியம் தொடரும் என மின்சார வாரியம் விளக்கம். ஈரோடு, சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி, திருப்பத்தூர் உள்ளிட்ட பதிமூன்று மாவட்டங்களில் கனமழைக்கு வாய்ப்பு. நீலகிரி மாவட்டத்திற்கு அடுத்த மூன்று நாட்களுக்கு கனமழை காரணமாக ஆரஞ்சு நிற எச்சரிக்கை விடுத்தது சென்னை வானிலை ஆய்வு மையம். இந்தியா ரஷ்யா இடையே விசா இல்லாமல் பயணம் நடப்பாண்டு இறுதிக்குள் செயல்படுத்த திட்டம். I P L தொடரின் அறுபத்தி ஏழாவது லீக் ஆட்டத்தில் லக்னோ அணி வெற்றி. பதினெட்டு ரன்கள் வித்தியாசத்தில் போராடி தோற்றது மும்பை அணி. இனி விரிவான செய்திகள். தமிழகத்தில் அநேக இடங்களிலும் புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. தென் தமிழக கடலோரப் பகுதிகளின் மேல் ஒரு வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி நிலவுவதாகவும் இதனால் வரும் இருபத்தி ஒன்றாம் தேதி வரை தமிழகத்தில் அநேக இடங்களிலும் புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் இடி மின்னல் பலத்த காற்றுடன் லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. குற்றால அருவிகளில் ஏற்பட்ட திடீர் வெள்ளப்பெருக்கால் சுற்றுலாப் பயணிகள் அலறியடித்துக் கொண்டு ஓட்டம் பிடித்தனர். இந்த நிலையில் பழைய குற்றால அருவியில் ஏற்பட்ட வெள்ளத்தில் சிக்கி உயிரிழந்த சிறுவனின் உடலை பார்த்து உறவினர்கள் கதறி அழுத காட்சிகள் காண்போரை கண்கலங்க செய்தது. நெல்லையைச் சேர்ந்த பதினேழு வயது சிறுவன் அஸ்வின் குடும்பத்தினருடன் பழைய குற்றால அருவியில் குளிக்க வந்துள்ளார். அப்போது அருவியில் திடீரென ஏற்பட்ட காட்டாற்று வெள்ளத்தில் சிக்கி சிறுவன் அஸ்வின் மாயமானான். தகவல் அறிந்து வந்த தீயணைப்புத் துறையினர் மாயமான சிறுவனை தீவிரமாக தேடி வந்தனர். இந்நிலையில் பழைய குற்றாலம் அருவியில் இருந்து சுமார் அரை கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள இரட்டை கால்வாய் பகுதியில் சிறுவனின் உடல் மீட்கப்பட்டது. தஞ்சை, ராமநாதபுரம் மாவட்டங்களில் அதி கனமழை பெய்ய வாய்ப்புள்ள நிலையில் இரண்டு மாவட்டங்களுக்கும் சென்னை வானிலை ஆய்வு மையம் சிவப்பு எச்சரிக்கை விடுத்துள்ளது. திருவாரூர், தூத்துக்குடி, கன்னியாகுமரி, திருநெல்வேலி ஆகிய நான்கு மாவட்டங்களில் மிக கனமழை பெய்யக்கூடும் என்பதால் அப்பகுதிகளுக்கு ஆரஞ்சு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அதேபோல் நீலகிரி மாவட்டத்தில் கனமழை பெய்யும் என வானிலை ஆய்வு மையம் ஆரஞ்சு அலர்ட் விடுத்துள்ளது. இதையடுத்து மழை காரணமாக நீலகிரி மாவட்டத்திற்கு வருவதை சுற்றுலாப் பயணிகள் முடிந்தவரை தவிர்க்குமாறு மாவட்ட ஆட்சியர் கோரிக்கை வைத்துள்ளார்.
தமிழகத்தில் மிக கனமழை எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதை அடுத்து நான்கு மாவட்டங்களில் மாநில பேரிடர் மீட்புப் படை தயார் நிலையில் உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஒரு குழுவுக்கு முப்பது வீரர்கள் என முன்னூறு வீரர்கள் அடங்கிய பத்து குழுக்கள் நான்கு மாவட்டங்களில் முகாமிட்டுள்ளதாகவும், நெல்லை, குமரி மற்றும் நீலகிரியில் தலா மூன்று குழுக்களும், கோவையில் ஒரு குழுவும் அனைத்து மீட்பு உபகரணங்களுடன் தயார் நிலையில் உள்ளதாக மாநில பேரிடர் மீட்புப் படையினர் தெரிவித்துள்ளனர். தமிழ்நாடு அரசின் கோரிக்கையை அடுத்து அரக்கோணத்தில் உள்ள தேசிய பேரிடர் மீட்புப் படையினரும் தயார் நிலையில் உள்ளனர். தமிழகத்தில் நூறு யூனிட் இலவச மின்சாரம் ரத்து என்ற செய்தி வதந்தி என தமிழ்நாடு மின்சார வாரியம் விளக்கமளித்துள்ளது. தமிழகத்தில் நூறு யூனிட் இலவச மின்சாரம் ரத்து என பரவும் தகவல் உள்ளிட்டவை குறித்து விளக்கமளிக்குமாறு மின்வாரிய தொழிற்சங்கங்கள் அண்மையில் அறிக்கையை வெளியிட்டிருந்தன. இந்த நிலையில் இதுகுறித்து விளக்கம் அளித்துள்ள தமிழ்நாடு மின்சார வாரியம் நூறு யூனிட் இலவச மின்சாரம் ரத்து என பரவும் தகவல் வதந்தி என தெரிவித்துள்ளது. ஒரு வீட்டின் உரிமையாளர் ஒன்றுக்கும் மேற்பட்ட இணைப்புகள் வைத்திருந்தால் அவருக்கு நூறு யூனிட் மின்சாரம் மட்டுமே மானியமாக வழங்கப்படும் என்றும், மற்றொரு இணைப்பிற்கு மானியம் ரத்து செய்யப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வாட்ஸ்அப்பில் மின் கட்டணம் செலுத்தும் வசதியை தமிழ்நாடு மின்சார வாரியம் அறிமுகம் செய்துள்ளது. இது தொடர்பாக தமிழ்நாடு மின்சார வாரியம் எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ள செய்திகள், ஐநூறு யூனிட்டுகளுக்கு மேல் பயன்படுத்தும் நுகர்வோர் வாட்ஸ்அப் செயலி மூலம் யூபிஐ வாயிலாக மின் கட்டணம் செலுத்தலாம் என அறிவித்துள்ளது. அதன்படி ஒன்பது நான்கு ஒன்பது எட்டு ஏழு ஒன்பது நான்கு ஒன்பது எட்டு ஏழு என்ற செல்பேசி எண்ணுக்கு குறுஞ்செய்தி அனுப்பி அதில் வரும் வழிமுறைகளை பின்பற்றி பாதுகாப்பான முறையில் மின் கட்டணம் செலுத்தி புதிய வசதி செய்யப்பட்டுள்ளதாகவும் அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் மின் நுகர்வோர்கள் மின் கட்டணம் செலுத்தும் வசதி மேலும் எளிமையாக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்துள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் கூட்டணி குறித்து அகில இந்திய காங்கிரஸ் தலைமைதான் முடிவு செய்யும் என அக்கட்சியின் மாநில தலைவர் செல்வ பெருந்தகை தெரிவித்துள்ளார். கோவையில் காங்கிரஸ் கட்சியின் நிர்வாகிகள் பங்கேற்ற ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இதில் கலந்து கொண்டு பேசிய அக்கட்சியின் மாநில தலைவர் செல்வ பெருந்தகை, இப்போதைய சூழலில் ராகுல்காந்தியின் கரத்தை பலப்படுத்த வேண்டிய தேவை இருக்கிறது என்று கூறினார். தமிழகத்தில் காங்கிரஸை முதன்மை கட்சியாக மாற்றுவதற்கு நிர்வாகிகள் ஆலோசனைகள் வழங்க வேண்டும் என்று அவர் கேட்டுக் கொண்டார். திமுக கூட்டணியில் காங்கிரஸ் கட்சி நல்ல புரிதலுடன் இருப்பதாகவும், தமிழகத்தில் காமராஜரின் ஆட்சியை அமைக்க வேண்டும் என்பது காங்கிரஸ் கட்சியினரின் ஆசை என்றும் செல்வ பெருந்தகை தெரிவித்தார்.
எங்களுடைய கட்டமைப்பை வலிமைப்படுத்துவது வேறு, தோழமை என்பது வேறு. ரெண்டத்தையும் நீங்க ஒன்றா பார்க்கக்கூடாது.
இருபத்தி ஆறுல வந்து சட்டமன்ற தேர்தலில் திமுகவோட கட்டாய கூட்டணியில் இருப்பீங்கன்னு சொல்றீங்க.
அது எங்கள் தலைமை, அகில இந்திய தலைமை தானே முடியும், நான் சொல்ல முடியாதுல்ல. அந்த அதிகாரமும் அந்த அறிவிப்பும் அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டிக்கு தான் இருக்கிறது. நான் ஜஸ்ட் ஒரு அம்பாசடர், தூதுவன். இந்த வேலை திட்டங்களை செய்யனா நான் தொண்டனாக தோழர்களோடு சேர்ந்து பணியாற்றி கொண்டிருக்கிறேன்.
மருத்துவம் குறித்து தெரியாதவர்களும் நீட் குறித்த சரியான புரிதல் இல்லாதவர்களுமே நீட்டை எதிர்ப்பதாக தமிழிசை சவுந்தரராஜன் தெரிவித்துள்ளார். வேலூர் மாவட்டம் குடியாத்தத்தில் அத்தி மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் தனது தந்தையும் காங்கிரஸ் மூத்த தலைவருமான குமரி ஆனந்தனை சந்தித்து நலம் விசாரித்தார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், நீட் பற்றி பேசுபவர்களுக்கு என்ன தெரியும் என்று கேள்வி எழுப்பினார். மருத்துவத்துறையை குறித்து தெரியாமலேயே நீட் குறித்து பேசி வருவதாகவும், ஐ ஏ எஸ், I P S போல் இதற்கும் தேர்வு வேண்டும் என்பது மருத்துவர்களின் வாதம் என்றும் தமிழிசை சவுந்தரராஜன் தெரிவித்தார். தமிழகத்தில் பத்து மற்றும் பனிரெண்டாம் வகுப்புகளில் நூறு சதவீதம் தேர்ச்சி பெற்ற அரசு பள்ளி தலைமை ஆசிரியர்களுக்கு பாராட்டு விழா நடைபெறவுள்ளது. இதுகுறித்து தமிழக அரசு வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், தற்போது வெளியான பத்து மற்றும் பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வில் ஆயிரத்து எழுநூற்றி அறுபத்தோரு அரசு பள்ளிகள் நூறு சதவீதம் தேர்ச்சி பெற்று சாதனை படைத்துள்ளதாகவும், இந்த பள்ளிகளின் தலைமை ஆசிரியர்களையும் தமிழ் பாடத்தில் நூறு சதவீத மதிப்பெண் பெற்ற மாணவர்களையும் சென்னைக்கு அழைத்து பாராட்டு விழா நடத்த முடிவு செய்யப்பட உள்ளது. இந்தியாவிலேயே முதல் முறையாக இதுபோன்ற விழா நடைபெறவுள்ளதாகவும், இதற்கு முதலமைச்சரின் காலை உணவு திட்டம், புதுமை பெண், தமிழ் புதல்வன் உள்ளிட்ட பல்வேறு திட்டங்கள் காரணமாக இருந்ததாகவும் அந்த செய்திக்குறிப்பில் கூறப்பட்டுள்ளது. திருவாரூர் மாவட்டம் கொரடாச்சேரி அருகே மின்சார வசதியின்றி டார்ச் லைட் வெளிச்சத்தில் படித்து ஐநூற்றுக்கு நானூற்றி தொன்னூற்றி இரண்டு மதிப்பெண் எடுத்த அரசு பள்ளி மாணவி வீட்டிற்கு இலவச மின் இணைப்பு வழங்கப்பட்டுள்ளது. கொரடாச்சேரியைச் சேர்ந்த பாலா சுதா தம்பதியின் மகளான துர்காதேவி அரசு மகளிர் பள்ளியில் பத்தாம் வகுப்பு படித்து வந்த நிலையில் வீட்டில் மின் இணைப்பு வசதியின்றி செல்போன் டார்ச் லைட் வெளிச்சத்தில் படித்து வந்துள்ளார். இதன்பின் பொதுத் தேர்வில் ஐநூற்றுக்கு நானூற்றி தொன்னூற்றி இரண்டு மதிப்பெண்கள் பெற்று பள்ளி அளவில் முதலிடத்தையும் மாவட்ட அளவில் இரண்டாவது இடத்தையும் பிடித்துள்ளார். இதன் பின்னரே அவர் வீட்டில் மின்சார வசதி இல்லாதது குறித்து ஊடகங்களில் செய்தி வெளியானது. இதனையடுத்து திருவாரூர் சட்டமன்ற உறுப்பினர் பூண்டி கலைவாணன் மற்றும் மின்வாரிய அதிகாரிகள் ஆகியோர் நேரில் ஆய்வு செய்து மாணவியின் வீட்டிற்கு இலவசமாக மின் இணைப்பை அளித்துள்ளனர். சென்னை கோயம்பேடு பேருந்து நிலையத்தில் இருந்து வரும் இருபத்தி மூன்றாம் தேதி முதல் திருவண்ணாமலைக்கு தினசரி எண்பத்து ஐந்து பேருந்துகள் இயக்கப்படும் என தமிழக போக்குவரத்து துறை அறிவித்துள்ளது. சென்னை கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தில் இருந்து திண்டிவனம், செஞ்சி வழியாக தினசரி தொன்னூறு பேருந்துகள் இயக்கப்படும் என போக்குவரத்து துறை தெரிவித்துள்ளது. மேலும் கோயம்பேடு பேருந்து நிலையத்தில் இருந்து ஆற்காடு, ஆரணி வழியாக நாற்பத்தி நான்கு பேருந்துகள், காஞ்சிபுரம், வந்தவாசி வழியில் இயக்கப்படும் பதினோரு பேருந்துகளுடன் கூடுதலாக முப்பது பேருந்துகள் என மொத்தம் எண்பத்து ஐந்து பேருந்துகள் இயக்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. பாகிஸ்தானிடம் அணுகுண்டு உள்ளது என கூறும் காங்கிரசுக்கு அதை பராமரிக்க அவர்களிடம் பணம் இல்லை என்பது தெரியவில்லையே என பிரதமர் மோடி விமர்சித்துள்ளார். உத்தரப்பிரதேச மாநிலம் ஹமீர்பூரில் பிரச்சாரம் செய்த பிரதமர் மோடி காங்கிரஸ் சமாஜ்வாடி கூட்டணியை கடுமையாக விமர்சித்தார். காங்கிரஸ் சமாஜ்வாடி குறித்து கூட்டத்தில் இருந்த மக்களிடம் பேசிய பிரதமர் மோடி, மக்களின் சொத்துகளில் ஒரு பகுதியை வாக்கு ஜிஹாத் செய்யும் வாக்கு வங்கிக்கு கொடுத்து விடுவார்கள் என்றார். பாகிஸ்தானில் அணுகுண்டு இருப்பதால் நாம் பயப்பட வேண்டும் என காங்கிரஸ் மிரட்டுகிறது என சாடிய பிரதமர் மோடி, பாகிஸ்தானுக்கே சென்று தாக்குதல் நடத்தினோம், அதற்கு பிறகு நம்மை ஏதேனும் செய்ய அவர்களுக்கு தைரியம் வந்ததா என கேள்வி எழுப்பினார். தன்னை ஏற்றுக்கொண்டது போன்று தனது மகன் ராகுல் காந்தியையும் ஏற்றுக்கொள்ளுமாறு ரேபரேலி மக்களிடம் சோனியா காந்தி உருக்கமாக கேட்டுக் கொண்டுள்ளார். ராகுல் காந்தி போட்டியிடும் ரேபரேலி தொகுதியில் இந்தியா கூட்டணி சார்பில் பிரம்மாண்ட பொதுக்கூட்டம் நடைபெற்றது. பிரச்சாரத்தில் பேசிய சோனியா காந்தி, ரேபரேலி தொகுதியில் இருபது ஆண்டுகள் நாடாளுமன்ற உறுப்பினராக சேவையாற்ற மக்கள் வாய்ப்பு அளித்தது வாழ்க்கையில் மிகப்பெரிய சொத்து என்றார். ரேபரேலி தொகுதி தனது குடும்பம் என்றால் அமேதி தொகுதி தனது வீடு போன்றது என்றும் குறிப்பிட்டார். தனது குடும்பத்தின் ஆணிவேர் ரேபரேலி தொகுதியின் மண்ணோடு நூறு ஆண்டுகளாக பின்னி பிணைந்துள்ளதாக தெரிவித்த சோனியா காந்தி, அந்த உறவு கங்கை அன்னையை விட புனிதமானது என உருக்கமாக தெரிவித்தார். தான் அப்போதும் இப்போதும் எப்போதும் அமேதியைச் சேர்ந்தவன் என்று ராகுல்காந்தி தெரிவித்துள்ளார். உத்தரப்பிரதேச மாநிலம் அமேதியில் போட்டியிடும் காங்கிரஸ் வேட்பாளர் கிஷோரி லால் சர்மாவை ஆதரித்து சமாஜ்வாடி கட்சியின் தலைவர் அகிலேஷ் யாதவ் மற்றும் காங்கிரஸ் எம்பி ராகுல்காந்தி கூட்டாக பிரச்சாரம் மேற்கொண்டனர். அப்போது பேசிய ராகுல்காந்தி இந்திய அரசியல் சாசனத்தை மாற்றி எழுத பிரதமர் மோடி முயற்சித்து வருவதாக குற்றம் சாட்டினார். அமேதி தொகுதிக்கு நாற்பத்தி இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு தனது தந்தை ராஜீவ்காந்தியுடன் முதன்முறையாக வருகை தந்ததை நினைவு கூர்ந்த ராகுல்காந்தி, அரசியலில் கற்றுக்கொண்டவையெல்லாம் அமேதி மக்கள் கற்றுக் கொடுத்தது என்றார். ஒவ்வொரு வினாத்தாள்களும் கசிவது பாஜக அரசின் உத்தரவாதம் என்று காங்கிரஸ் பொதுச் செயலாளர் பிரியங்கா காந்தி குற்றம் சாட்டியுள்ளார். எக்ஸ் தளத்தில் அவர் வெளியிட்டுள்ள பதிவில், உத்தரப்பிரதேச மாநிலம் கான்பூரில் உள்ள மகாராணா பிரதாப் குழும கல்லூரியில் சியுஇடி வினாத்தாள் கசிந்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். ஒவ்வொரு தேர்வுகளின் வினாத்தாள்களும் கசிவது பாஜக அரசின் உத்தரவாதம் என்று அவர் விமர்சித்துள்ளார். தேர்வு முறையும் ஆள் சேர்ப்பு முறையும் வெளிப்படைத்தன்மையுடன் இருந்தால்தான் இளைஞர்களின் வாழ்க்கை சிறப்பாக அமையும் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். ஆனால் இதை பாஜக ஏற்கவில்லை என்றும் இளைஞர்கள் வேலையில்லாமல் இருக்கவே பாஜக விரும்புவதாகவும் குற்றம் சாட்டியுள்ளார். டெல்லி மதுபான கொள்கை முறைகேடு வழக்கு குற்றப்பத்திரிகையில் ஆம் ஆத்மி கட்சியை சேர்ந்திருப்பதாக அமலாக்கத்துறை உச்சநீதிமன்றத்தில் தெரிவித்துள்ளது. கெஜ்ரிவால் தனது கைதுக்கு எதிராக தாக்கல் செய்த மேல்முறையீடு மனு குறித்து விசாரணைக்கு வந்தபோது இப்படி எப்படி பேச முடியும் என அமலாக்கத்துறை கேள்வியை எழுப்பியது. அதற்கு பதிலளித்த நீதிபதிகள் இந்த விவகாரத்திற்குள் செல்ல விரும்பவில்லை என்றும் ஜூன் இரண்டாம் தேதி கெஜ்ரிவால் சரணடையதான் வேண்டும் என்றும் கூறியிருந்தனர். விசாரணையில் அமலாக்கத்துறை தரப்பில் ஆஜரான கூடுதல் solicitor general S P Raju மதுபான கொள்கை முறைகேடு வழக்கின் துணை குற்றப்பத்திரிகையில் ஆம் ஆத்மி கட்சியையும் கெஜ்ரிவாலையும் இணைத்திருப்பதாக தெரிவித்தார். மதசார்பற்ற ஜனதாதள கட்சித் தலைவர் குமாரசாமியின் பெயருக்கு களங்கம் விளைவிக்க தம்மிடம் கர்நாடக துணை முதலமைச்சர் டி கே சிவக்குமார் தரப்பில் நூறு கோடி ரூபாய் பேரம் பேசப்பட்டதாக பாஜக தலைவர் தேவராஜே கவுடா கூறியிருப்பது கர்நாடக அரசியலில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. பிரஜ்வல் ரேவண்ணாவின் ஆபாச வீடியோக்கள் பரப்பியது மதசார்பற்ற ஜனதாதள கட்சியின் தலைவர் குமாரசாமிதான் என கூற தமக்கு வலியுறுத்தியதாக கூறியுள்ள தேவராஜே கவுடா, அதற்கு தாம் உடன்படாததால் தம்மை பாலியல் வழக்கில் கைது செய்துள்ளதாக குற்றம் சாட்டியுள்ளார். ரஷ்யாவுடன் நட்பு பாராட்டிக் கொண்டே சீனாவால் மேற்கு நாடுகளுடன் நல்லுறவு பேண முடியாது என்று அமெரிக்கா சாடியுள்ளது. சீனாவில் ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டின் மற்றும் சீன அதிபர் ஜி ஜின்பிங் இடையேயான சந்திப்பை தொடர்ந்து அமெரிக்கா இந்த கருத்தை தெரிவித்துள்ளது. அமெரிக்க வெளியுறவுத்துறையின் முதன்மை துணை செய்தி தொடர்பாளர் வேதாந்த் பட்டேல் சீன ஐரோப்பிய நாடுகளுடனான நல்லுறவை விரும்பிக் கொண்டே ஐரோப்பிய அச்சுறுத்தலை ஊக்குவிக்க முடியாது என்று தெரிவித்துள்ளார். யுக்ரைனிய பாதுகாப்பை அச்சுறுத்துவது மட்டுமல்லாமல் ஐரோப்பிய பாதுகாப்பையும் சீனா அச்சுறுத்தும் நிலையில் சீனாவால் ஐரோப்பாவுடன் சிறந்த உறவை பேண முடியாது என எச்சரித்துள்ளார். சார்தாம் யாத்திரை மேற்கொள்ள கட்டாய முன்பதிவு செய்திருக்க வேண்டும் என உத்தரகாண்ட் அரசு வலியுறுத்தியுள்ளது. உத்தரகாண்டில் உள்ள இந்துக்களின் புனித தலங்களான பத்ரிநாத், கேதார்நாத், காங்கோத்ரி மற்றும் யமுனோத்ரி ஆகிய நான்கு முக்கிய தலங்களுக்கு மக்கள் மேற்கொள்ளும் யாத்திரை சார்தாம் என்று அழைக்கப்படுகிறது. இந்த ஆண்டுக்கான யாத்திரை கடந்த மே பத்தாம் தேதி தொடங்கியிருந்தது. கடினமான இந்த யாத்திரை தொடங்கிய முதல் ஐந்து நாட்களில் பதினோரு பேர் உயிரிழந்துள்ளதாக அம்மாநில அரசு தகவல் தெரிவித்துள்ளது. தேசிய வளங்களை வெளிநாடுகளுக்கு விற்பனை செய்யும் ஆளும் அரசுக்கு எதிராக இலங்கையில் புத்த துறவிகள் நாடாளுவிய எதிர்ப்பு நடவடிக்கைகளில் ஈடுபட்டுள்ளனர். புதிய மின்சார சபை மறுசீரமைப்பு திருத்த சட்ட மூலத்தை திரும்பப் பெறுதல், ஸ்ரீலங்கா ரெலிகொம் நிறுவனம், மில்கோ தொழிற்சாலை போன்ற தேசிய வளங்களை விற்பனை செய்வதனை தடுக்கக் கோரி கண்டி, பொலனறுவை, அம்பாந்தோட்டை, அனுராதபுரம் ஆகிய பகுதிகளில் ஆர்ப்பாட்டங்கள் நடத்தப்பட்டன. இந்த ஆண்டு இறுதிக்குள் இந்தியா மற்றும் ரஷ்யாவிற்கிடையே விசா இல்லாத குழு பயணத்திற்கான ஒப்பந்தம் கையெழுத்தாகும் என ரஷ்ய அமைச்சர் நிகிதா கோன்ட்ராடியேவ் தெரிவித்துள்ளார். இருதரப்பு விசா இல்லாத பயண ஒப்பந்தம் தொடர்பான ஆலோசனை ஜூன் மாதம் தொடங்க இருப்பதாக அவர் கூறியுள்ளார். ஏற்கனவே கடந்த ஆகஸ்ட் மாதம் முதல் சீனா, ஈரான் மற்றும் ரஷ்யாவிற்கு இடையே இத்தகைய இருதரப்பு விசா இல்லாத குழு பயணம் தொடங்கியது குறிப்பிடத்தக்கது. I P L கிரிக்கெட்டில் மும்பை அணிக்கு எதிரான போட்டியில் லக்னோ அணி பதினெட்டு ரன்கள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. மும்பை வான்கடே மைதானத்தில் நடைபெற்ற இப்போட்டியில் டாஸ் வென்ற மும்பை அணி பந்து வீச்சை தேர்வு செய்தது. அதன்படி முதலில் களமிறங்கிய லக்னோ அணி இருபது ஓவர்கள் முடிவில் ஆறு விக்கெட் இழப்புக்கு இருநூற்றி பதினான்கு ரன்கள் எடுத்தது. பின்னர் இருநூற்றி பதினைந்து ரன்கள் எடுத்தால் வெற்றி என்ற இமாலய இலக்குடன் களமிறங்கிய மும்பை அணி இருபது ஓவர்களில் நூற்றி தொன்னூற்று ஆறு ரன்கள் எடுத்து தோல்வியை தழுவியது. அந்த அணியில் அதிகபட்சமாக ரோஹித் சர்மா அறுபத்தெட்டு ரன்களும் நமன்தீர் அறுபத்தி இரண்டு ரன்களும் எடுத்தனர். ஐசிசி டி டுவெண்டி உலகக்கோப்பை கிரிக்கெட் தொடர் வரும் ஜூன் மாதம் அமெரிக்கா மற்றும் வெஸ்ட் இண்டீஸில் நடைபெறவுள்ளது. அதற்கு முன்னதாக மே இருபத்தி ஏழாம் தேதி முதல் ஒன்றாம் தேதி வரை பயிற்சி போட்டிகள் நடைபெறவுள்ளதாக ஐசிசி தெரிவித்துள்ளது. அமெரிக்காவின் புளோரிடா மற்றும் டெக்சாஸ், வெஸ்ட் இண்டீஸின் ட்ரினிடாட் அண்ட் டோபாகோ ஆகிய மூன்று மைதானங்களில் பதினாறு பயிற்சி போட்டிகள் நடைபெறவுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்திய அணி தனது ஒரே ஒரு பயிற்சி ஆட்டத்தில் வங்கதேச அணியை ஜூன் ஒன்றாம் தேதி அமெரிக்காவில் எதிர்கொள்கிறது. மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
பாகிஸ்தானிடம் அணுகுண்டு உள்ளதாக கூறும் காங்கிரசுக்கு அதை பராமரிக்க அவர்களிடம் பணம் இல்லை என்பது தெரியவில்லையே. உத்தரப்பிரதேச மாநிலம் ஹமீர்பூரில் பிரச்சாரம் செய்த பிரதமர் மோடி பேச்சு. என் மகனை உங்களிடம் ஒப்படைக்கிறேன், என்னை ஏற்றுக்கொண்டது போல் அவரையும் ஏற்றுக்கொள்ளுங்கள். உத்தரப்பிரதேச மாநிலம் ரேபரேலியில் ராகுல்காந்திக்காக சோனியா காந்தி உருக்கமான பிரச்சாரம். தமிழகத்தில் நூறு யூனிட் இலவச மின்சாரம் ரத்து செய்யப்படும் என பரவும் தகவல் வதந்தி. வீட்டை உரிமையாளர் வாடகைக்கு விட்டிருந்தாலும் மானியம் தொடரும் என மின்சார வாரியம் விளக்கம். ஈரோடு, சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி, திருப்பத்தூர் உள்ளிட்ட பதிமூன்று மாவட்டங்களில் கனமழைக்கு வாய்ப்பு. நீலகிரி மாவட்டத்திற்கு அடுத்த மூன்று நாட்களுக்கு கனமழை காரணமாக ஆரஞ்சு நிற எச்சரிக்கை விடுத்தது சென்னை வானிலை ஆய்வு மையம். இந்தியா ரஷ்யா இடையே விசா இல்லாமல் பயணம் நடப்பாண்டு இறுதிக்குள் செயல்படுத்த திட்டம். I P L தொடரின் அறுபத்தி ஏழாவது லீக் ஆட்டத்தில் லக்னோ அணி வெற்றி. பதினெட்டு ரன்கள் வித்தியாசத்தில் போராடி தோற்றது மும்பை அணி. இத்துடன் பாட்காஸ்ட் செய்திகள் நிறைவு பெறுகின்றன. வணக்கம்.